விழா கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து கீழே உட்கார்ந்துருங்க. வண்டி வெளியே போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் சொல்லுவோம். வண்டி வெளியே போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் சொல்லுவோம். தயவு செய்து விழா கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கீழே உட்காருங்க. ஆனா விழா மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்க கீழே உட்கார்ந்துருங்க. அண்ணே,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை 2017, 18, 19, 20, 21, 22, 23ஆம் ஆண்டிற்கான ஜாம்பவான் பட்டம் பெற்ற,
வீர விளையாட்டு பட்டம் பெற்ற,
சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகனும் விளையாட்டு களமெல்லாம் சரித்திர ஜாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பூங்குன்றம் நாடு
APJ Abdul Kalam நினைவாக
அப்துல் கலாம் நினைவு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி RK construction உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SSV கருங்காலக்குடியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் வலசை ராகுல் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் செல்வம் அக்கோ நகர், வளர்ச்சி நகர், மாடுபிடி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அக்கோ நகர் சார்பாக எம் செல்வம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையம் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மற்றும் கருப்புசாமி குழு வீரர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வௌவால் தோட்டம் பூசாரி மலைமணி நினைவாக பிரேசன் பிரிண்டர்ஸ் நரசிங்கம் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 2017, 18, 19, 20, 21, 22, 23, 24ஆம் ஆண்டிற்கான வீர விளையாட்டு பட்டம் பெற்ற சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகனும் விளையாட்டு களமெல்லாம் சரித்திர ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பூங்குன்றம் நாடு
APJ Abdul Kalam நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
களத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெல்லும் பாச கயிற்றை காலின் கழுத்தில் நிறுத்து ஆடுகின்ற காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு காட்டுராஜா மற்றும் கணேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி தினேஷ் மற்றும் காட்டுராஜா சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற 13/10/2024 அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி கோவார் மாடுபிடி நினைவாக முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. அனைவரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வந்து கண்டுகளிக்குமாறு விழா குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அரிட்டாபட்டி காட்டுராசா சிறப்பு விருந்தினர்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம்
2017, 18, 19, 20, 21, 22, 23, 24ஆம் ஆண்டிற்கான வீர விளையாட்டு பட்டம் பெற்ற சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகனாம், விளையாண்ட களமெல்லாம் சரித்திர சாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது அன்பான
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திருவேங்கூர் அமரன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மணப்பட்டி GMD Muthupandi சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லியூர் ஒத்தை பைனான்ஸ் மேனேஜர் உரிமையாளர் மதன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு K Kallampatti ஐயன் கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் அழகு சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் இலுப்பக்குடி ஆதிகாலை சார்பாகவும், அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாரம்மன் குழு சார்பாகவும், மற்றும் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனம்பலம் சித்தப்பா சார்பாகவும், மற்றும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கசன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழையூர் ரெட் ஆர்மி வெங்கான் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வருகின்ற 13/10/2024 அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி கூலவாள் மாடு நினைவாக முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசு.
தலை சிறந்த காளைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை கண்டு ரசிக்குமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்லப் போவது யார்?
வட்ட நல்ல பொட்டலிலே பூமணக்க தற்சமயத்திலே
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல வட்டமிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்?
கட்டும் கரம் கொண்டு சிட்டென உடவளைத்து பட்டண வில்முரட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டூர் ஆலம்பட்டி மீனா நர்சரி பிஜேபி விவசாய அணி தலைவர் பூமிராஜன் சார்பாக 1, 2, 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டூர் ஆலம்பட்டி மீனா நர்சரி பிஜேபி விவசாய அணி தலைவர் பூமிராஜன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வௌவால் தோட்டம் பூசாரி மலைமணி நினைவாக பில்டர்ஸ் நரசிங்கம் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
வீரமும் விவேகமும் ஒன்று சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே
கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டியூர் முத்து பைனான்ஸ் மேனேஜர் மதன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் அப்பா அம்மா டீக்கடை சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் மதுரை மாவட்டம் திருமேப்பூர் அமரன் பிரெண்ட்ஸ் கிளப் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மற்றும் கருப்பசாமி குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் செல்வம் அக்குவாட்டர் சார்பாக வளர்நகர் சார்பாக மாடுபிடி வீரர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் நெல்கான் கே கள்ளம்பட்டி சேது கோனார் மகன் எஸ் ராஜேந்திரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு ஜாம்பவான் பட்டம் பெற்ற கீழையூர் டொங்கான் கே கள்ளம்பட்டி சேது கோனார் மகன் எஸ் ராஜேந்திரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
அன்னை நடுவந்து அஞ்சு வகை தொட்டு வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறைவேற வளைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது அன்பான காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க சொல்லி சொல்லி தொண்டையே வச்சு போச்சு. ஒரு ஆள் கூட சீட்டி அடிக்க மாட்டீங்க. சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா, ஒன்பது வீரர்களா, இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்த அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
முடியும் என்பது மாணவரே,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாதற்கு எக்காலம் இல்லை.
வெற்றி பெறாருக்கு எக்காலம் எக்காலமும் இல்லை.
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும்.
இதில் வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்க இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகளுக்கு விழாவினை சிறப்பிக்க வருகிறது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை அப்பா பழங்குடி அம்மாள்.
அவர்களது விழாக்குழுவின் சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வீரமும் வேகமும் ஒன்று சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி கிளம்புகிறேன். விழாவினை சிறப்பிக்க விரும்புகின்றன தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை அப்பா பனங்குடி பி அந்தோணிமுத்து அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகின்றுள்ள தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் அன்பு அண்ணன் பி ராமின் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரம் வேகம் ஒன்று சேர்ந்து வெற்றி பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது அன்பான காலை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Pawan நினைவாக காஞ்சி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு மரிட்டாம்பட்டி இளவழகியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் IOP Bala அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 3 நிமிடம். 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
மதுரை மாவட்டம் கல்லுமேட்டு GM மகிழி அம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் திருமணபதி MKS Gopal நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பூங்குன்றம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உச்சி பிள்ளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
APJ Abdul Kalam நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா சொல்லையா, ஓட்டி எங்க?
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
எங்க வாப்பா ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரேறும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இன்றைய வீரர் வரலாறு விளக்கப் போவது திருச்சி மாவட்டமா
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடமேனியா?
லாஸ்ட் ஃபார் 1, கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவார் நெஞ்சம் புல்லரிக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, 2017, 18, 19, 20, 21, 22, 23, 24ஆம் ஆண்டிற்கான வீர விளையாட்டு ஜாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம்
கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பூங்குன்றம் நாடு APJ Abdul Kalam வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த வடமஞ்சு விரட்டில் தலை சிறந்த அணிகளில் ஒன்றான வடமாட்டினுடைய ஜாம்பவான் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் வருமாறு.